இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் பிரச்சனைலாம் இன்னும் ஆரம்பிக்கல. இப்போ ஆரம்பிக்காது. பொதுவாக அந்த மேலே தான் அந்த பேச்சு போகும். ஆனால் இப்போ வந்து ஆர்சிபிக்காகவே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆர்சிபி பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் இந்த வாரத்தில் இல்லை அதுக்கு அடுத்த வாரத்திலே இந்த ஐபிஎல்ல இது சூடு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போவே இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப்பில் எந்த டீம் போகிறாங்களோ அவங்க ஒரு பிளே ஆஃபுக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு கிராமர் இருக்குது. போன வருஷம் ஆர்ஆர் அந்த இலக்கணத்தை உடைச்சாங்க. ஏன்னா டேபிள் டாப்பில் இருந்துட்டு திரும்ப அவங்க பிளே ஆஃப் கூட போக முடியாமல் அவங்க வெளியேறினதெல்லாம் பார்த்த கதை இருக்குது. இன்னொன்று எல்எஸ்ஜி கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து ஒரு பிளே ஆஃபுக்கு போகணும், நம்ம அந்த கண்டென்டராக இருக்கணும் அப்படின்னா ஸோ இப்போ வர போட்டியிலலாம் வின் பண்ணணுங்கிறதெல்லாம் தாண்டி சில பல போட்டிகள் வின் பண்ணாலே போதும் ஒன்று. அதுக்கப்புறம் KKR ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஆட வராங்க. ஒரு சிஎஸ்கே கிட்ட சேப்பாக்கள் அடி வாங்கினதுக்கு அப்புறமா லக்னோ இப்போ தான் ஒரு 2 மேட்ச் ஒன்று ஆடினாங்க, ஒரு மேட்ச் ஒன்று ஆடினாங்க. ஆடி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப அடுத்ததே ஒரு மேட்ச் லக்னோலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி இப்போ கல்கட்டா போயிட்டு போர்டிங் பண்ணி திரும்பி இறங்கி ஏறி போகிறதுல அடுத்து ஒரு மேட்ச்சு. ட்ரைனிங்லாம் பண்ண மாட்டாங்க. ரெஸ்ட் டே விட்டு டைரெக்டாக வந்து மேட்ச்சுக்கு முன்னாடி ஏதாவது வார்ம் அப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா டே மேட்ச் வேறு. ஸோ லக்னோ இப்போ அடுத்த ஒரு 5 நாள் மேட்ச் இல்லை, இந்த மேட்சை மேபி ஆடி பாயிண்ட்ஸ் டேபிளில் ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போங்க, பாயிண்ட்ஸ் டேபிளுக்கான சண்டை ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் அப்படின்னா எல்எஸ்ஜியில் போன வருஷம் மென்டாராக இருந்த கௌதம் கம்பீர் லாஸ்ட் 2 சீசனாக இப்போ கேகேஆருக்கு மென்டாராக இருக்கிறாரு. கண்டிப்பாக இது வந்து ஒரு இந்த மேட்சில் ஒரு மேட்சப்பாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. அண்டு KL Rahul இருக்கக்கூடிய பவுலர்ஸில் வச்சு எப்படி ரசூல், ரிங்கு சிங், நரேனை வந்து சமாளிக்க போகிறார், சண்டை போட போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. சமாளிக்கிறதாண்டி சண்டை போட போகிறாருங்கிறதும் வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. லக்னோவா கேகேஆரா அப்படிங்கிறது வந்து ஸோ எதிர்பார்ப்பில் நான் இருக்கிறேன். ஆல்மோஸ்ட் டே மேட்ச் இது ஒன்று. அண்ட் இப்போ ஈடன் கார்டன்ஸில் வேறு நடக்க போகுது. ரன் ஃபெஸ்ட் இருக்குமா? இப்போ ஃபஸ்ட் மேட்சே ரன் ஃபெஸ்ட் இருந்துச்சு, ரன் ஃபெஸ்ட் இருக்குமா? யார் எவ்வளோ ரன் அடிக்க போகிறாங்க? இந்த ஐபிஎல் 100 பார்த்தாச்சு, ஃபாஸ்டஸ்ட் 50யும் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் 5 விக்கெட் ஹோல் பார்த்தாச்சு, இன்னும் ஹேட்ரிக் மட்டும் தான் பார்க்கல. ஹேட்ரிக் பால் பார்த்தாச்சு, ஹேட்ரிக் பார்க்கல. ஹேட்ரிக் அமையுமா அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ரசில், ரிங்கு சிங், நரேன் இவங்கெல்லாம் யார் அதிக ரன் அடிப்பாங்க, எவ்வளோ ரன் அடிப்பாங்க, யார் ஜெயிப்பாங்கங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் யார் ஜெயிப்பாங்கங்கிறத நானும் என்னோட ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கீழே வந்து உங்களோட ப்ரெடிக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்களேன். ஜேனியல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த IPL 2024 மட்டைப்பந்து பாய்ஸில் கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் நடக்க இருக்கக்கூடிய Kolkata Knight Riders versus Lucknow Super Giant மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கு. முதல்ல pitch report, weather report and toss report பொறுத்த வரைக்கும் இங்கே கல்கட்டா ஈடன் கார்டன்ஸில் இந்த ஐபிஎல் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்குது. காலங்காலமாக கல்கட்டா ஈடன் கார்டன்ஸ் ஒரு மாதிரி பேட்டிங் ட்ராக் தான். பட் ஒருவேளை கம்பீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்எஸ்ஜியோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ்லாம் தெரியும். உடனே எல்எஸ்ஜி எப்படி பண்ணால் என்ன பண்ணால் பிச்சு அப்படிங்கிறதுலாம் அவருக்கு நல்லா தெரியுங்கிறதுனால ஸோ பிச்சோட அவரோட கட்டுப்பாட்டுன்னு கிடையாது. ஒவ்வொரு ஹோம் டீம் இதை பண்ணுவாங்க, அவங்களுக்கு அட்வான்டேஜுக்கு வர மாதிரி கொஞ்சமாச்சும் பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலிங் பிரச்சனையாக இருக்குது, போடு ஃபாஸ்ட் பவுலிங் ஃப்ளாட்டாக போடு பார்த்துக்கலாம், அவங்கள ஒரு மாதிரி ஒரு வழி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாரா, வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலி இந்த IPL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தானே கேகேயோட பிச் கியூரேட்டர் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது. சம்திங் அது கியூரேட்டர் சம்மந்தமாக ஏதோ ஒன்று போச்சு. அப்போ ஜேர்னலிஸ்ட் சில பேர்லாம் ஒன்று வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க பிச்சை பற்றி அவங்க சொன்ன மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட் ட்ராக் கிடைக்கும். ஏன்னா அந்த IPL ஆரம்பிக்கும் பொழுதே சால்ட் ஒரு 50, ரிங்கு சிங் ஒரு 35 குயிக்காக ஒன்று அடித்தார். தென் ரசல் வந்து ஒரு 64 ஒன்று அடித்தார். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நரேன் இன்னும் அடிக்க முடியலங்கிற மாதிரி. ஸோ ரன் ஃபெஸ்ட், ரன்னு நல்லா இருந்துச்சு. ஏன்னா கிளாஸ் அடிக்க வேண்டியது ரெண்டு டீம்ஸ் வந்து 400 ரன் அடித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடி. ஸோ அதே மாதிரி டே மேட்ச்சில் இங்கே நடக்கும்னு நான் நினைக்கிறேன் ஒன்று. அண்ட் பிச் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட் ட்ராக், தென் டைமென்ஷன் சின்னது தான், ஸ்டேடியம் தான் பெருசு. இன்னொன்று டேல நடக்குதுங்கிறதால டாஸ் எனக்கு பெருசாக பிரச்சனை வராது. But KKR first batting win பண்ண, ஃபஸ்ட் பேட் பண்ணால் ஒரு பெரிய ஸ்கோரை டார்கெட்டாக வைப்பாங்க லக்னோவுக்கு. அண்ட் அதை குயிக்காக ஒரு KL Rahul, Nicholas Pooran, Stoinis பண்ணுவாங்களா ஒரு கொஸ்டினும் இருந்துக்கிட்டு இருக்கு. சேஸுக்கு போனாலும் இவங்களோட பவுலிங் அட்டாக் அதை டிஃபெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருந்துகிட்டு இருக்கு. பட் KKRக்கு டாஸ் பற்றின ஒரு பெரிய பிரச்சனை தான் நான் நினைக்கிறேன். அண்ட் வெதர் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் வெயிலாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கப்படுது. சீக்கிரமே இருட்டிடும், அது ஒன்று இருக்குது, அது பெருசாக கேமை பாதிக்காது, ஓகேங்களா? இதுதான் பிச் ரிப்போர்ட், வெதர் ரிப்போர்ட் அந்த டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்குமே. டாஸ் LSGக்கு ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பிளேயிங் லெவல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா KKRல வந்து ஒன்று அவங்கள ஹோமில் வந்து ஒரு சுயேஷ் சர்மா மேக்ஸிமம் ஆட வைக்கிறாங்க. அவர் இம்பாக்ட் சப்பா இல்லை லெவன்ஸில் டேரெக்டாக இருப்பாரா அப்படின்னா இம்பாக்ட் சப்பா தான் இருப்பார். ராய் அவங்க பெஞ்ச் பண்ணுவாங்க. தென் உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்துட்டு இப்போ 4-5 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மிச்சல் ஸ்டார்க் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா வேலை கம்பீர் கேப்டன்ஸில் கல்கட்டாலாம் ஒரு 4 ஸ்பின்னரை வச்சு ஆடின ஒரு கதெல்லாம் இருக்குது. இப்போ நரேன், வருண் சக்கரவர்த்தி, சுயேஷ் சர்மா ஏன் முஜிபுர் ரஹ்மான் உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால முஜிபுர் ரஹ்மான் உள்ளே கொண்டு வந்துட்டு வைபவ் அரோரா உள்ளே கொண்டு வந்துட்டு ஸ்டார்க்கை பெஞ்ச் பண்ணுவாங்களா தெரியல, பாப்போம். அப்படின்னா அது நடக்கிறது வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு. இல்லை ஷகீப்பை ஆட வைக்கிறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்குறேன். பீகார் ஃபாஸ்ட் பவுலர் நல்லா பண்ணுறவர். ஸோ என்ன மாதிரியான மாற்றம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் சுயேஷ் சர்மா ஆடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம். இது KKRோட லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும். அந்த பக்கம் நீங்கள் லக்னோவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க தேவ்தத் படிக்கலை பெஞ்ச் பண்ணுவாங்களா ஃபர்ஸ்ட் கேள்வி. தேவ்தத் படிக்கலை பெஞ்ச் பண்ணிட்டு தீபக் ஹூடாவை நீங்கள் பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிறதோ. தீபக் ஹூடா அவருக்கு அந்த 1-1 பொசிஷனில் இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க, நல்லா ஆடினார். தென் அதுக்கப்புறம் வந்து பெஞ்ச் பண்ணாங்க. அண்ட் தேவ்தத் படிக்கலை KL Rahul மூலமாக உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் தேவ்தத் படிக்கல் டொமஸ்டிக்கில் நல்லா ரன்ஸ் அடித்தார். ஆனால் இங்கே லக்னோக்கு வரப்போது அவர் சிறப்பாக பண்ணல. அந்த லெவன்ஸில் அந்த ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன். தென் கீழே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு மயங்க் யாதவ் டோட்டலாக மிஸ் பண்ணுறாங்க. கிளியராக தெரியுது. ஒரு யஷ்தக்கூர் போட்டாலும் பட் பேஸ் அந்த கேமை மாற்றக்கூடிய ஒருத்தவங்க இல்லை. ஷமர் ஜோசப் உள்ளே கொண்டு வருவாங்களா அப்படின்னா நவீன் ஹக் பெஞ்ச் பண்ணிட்டு உள்ளே எப்படி ஒரு இந்தியன் அவங்க சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை. நவீன் ஹக் பெஞ்ச் பண்ணிட்டு அவங்க ஷமர் ஜோசப் உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா அண்ட் சித்தார்த் மணிமாறன் உள்ளே ஆடுவார். அஷ்ரத்தோ மோசின் கானோ உள்ள, அதாவது இம்பாக்ட் சப்பா வந்தால் பெட்டராகவும் இருக்கும். இல்லை தீபக் கூட இம்பாக்ட் சப்பா உள்ளே வந்தால் பெட்டராகவும் இருக்கும். ஓகேங்களா? இது அவங்களோட ஒரு மாதிரி ப்ராப்பபிள் ஒரு ஸ்ட்ராங் லெவனாக நான் பார்க்குறேன். பாப்பா என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக நான் எதுவுமே இதை சொல்லியிருக்க மாட்டேன். பட் தீபக் ஹூடா ஒன் டவுனில் ஷமர் ஜோசப் என்ன எஃபெக்டிவான ஒரு பவுலிங் இல்லையே நான் இங்கே நான் பேசுகிற கூட, பட் எஃபெக்டிவான ஒரு பவுலிங் லைனப் வேணும்னா ஷமர் ஜோசப், KL Rahul அதை யோசிப்பார், ஜஸ்டின் லாங்கர் அதை யோசிப்பாருன்னு நான் நினைக்கிறேன், கேபா விக்டரியை பார்த்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஈடன் கார்டன்ஸில் கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங் அசிஸ்ட் பண்ணும்பொழுது டெஃபினட்டாக நான் ஷமர் ஜோசஃபை ட்ரை பண்ணுவேன். யஷ் தக்கூரை விட அதான் எனக்கு தெரிஞ்சு எஃபெக்டிவான ஒரு பவுலிங் என்ன எந்த டீம்லையுமே இல்லை. பட் எனக்கு அங்கே ஏதோ கொஞ்சம் ஒரு பிரச்சனை கொடுக்குமோன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம். அண்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமோட லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பேட்டில் பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வின்னிங் பர்சன்டேஜ் சொல்லிடலாம்னு எனக்கு தோணுது. ஆனால் வின்னிங் பர்சன்டேஜ் மாறலாம். இப்போ இவங்களோட லெவன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு நான் முன்னாடி ஓரளவு சொன்னேன். அவங்க ஷமர் ஜோசஃபை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தால் தான் பவுலிங் இப்போ மாதிரி நல்லா ஆகும். ஒரு மேட்ச் தோத்ததுக்கே இருக்கானா ஒரு மேட்ச் யஷ் தக்கூர் நல்லா பவுல் பண்ணி திரும்பி அடுத்த மேட்ச்சில் வந்து எதுவும் பண்ண முடியல. ஒரு மாதிரி ஓகே, குருல் பாண்டே அடிச்சு, குருல் பாண்டேயோட ஒரு ஓவர் தான் ஃப்ரேசர் அடிச்சாருன்னு நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ எல்எஸ்ஜியோட பவுலிங் ஹேட்ரிக் வெற்றியை தடுத்தது எனக்கு ரொம்ப அந்த பவுலிங்கும் எனக்கு தோணுது. பேட்டிங்கும் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் பட் எனக்கு தோணுது. பட் ஓகே, நம்ம பேட்டிலுக்கு நம்ம வருவோம். குயின் டி காக் வர்சஸ் ஸ்டார்க், அது ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு பகை. அதுக்கப்புறம் KL Rahul versus left arm fast bowler Mitchell Starc, okay, அது ஒன்று இருக்குது. தீபக் ஹூடா டாப் ஆர்டரில் வந்து அது ஒன்று இருக்குது. பட் ஹர்ஷித் ராணா வந்து ஒரு மாதிரி காற்றுல மிதக்க விடுவார், வைபவ் வாரும் ஒரு மாதிரி காற்றுலேயே ஒரு மாதிரி லேட் ஸ்விங்லாம் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய டேஞ்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். தென் நீங்கள் ஏன்னா சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி, சுயேஷ் சர்மா, இந்த ஸ்பின்னர்ஸ் அண்ட் மிடில் ஓவர்ஸ், அதே போல் ரசல் ஒரு மிடில் ஓவரில் மாதிரி யார்கர்ஸ் போடுவார். So Stoinis versus Russell, so Stoinis, Nicholas Pooran, Badoni இவங்கெல்லாம் ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. எஸ்பெஷலி நான் ஸ்டாயினிஸை விட நிக்கோலஸ் புரான், பதோனி ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. அண்ட் வருண் சக்கரவர்த்தி போன மேட்ச் நல்லா பண்ணார்ல, ஆமாம் நல்லா பண்ணாரு. நரேனும் போன மேட்ச் சிஎஸ்கே அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு இங்கே ஈடன் கார்டன்ஸில் கம்பேக் கொடுத்து 4 ஓவர் என்னால் நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிறத அவர் பண்ணிடுவாருங்கிறது இருக்குது. இந்த நிக்கோலஸ் புரான் ஒரு குல்தீப் யாதவுக்கு அகேன்ஸ்டாக தடுமாறினார். பட் நரேனுக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது ஒரு question mark. But Nicholas Pooran அந்த ஸ்டாயினிஸ் ஒரு வேளை காலி அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு ஸ்கோர் எம்பவே எம்பாது, அப்படியே அப்படியே படுத்துரும். அண்ட் KL Rahul இந்த மேட்ச்சில் எந்த மாதிரியான ரோல் எடுக்க போறாரு? ஏன்னா Russell, Narine and Rinku Singh, Shreyas Iyer, even Venkatesh Iyer எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் எல்லாருமே பட்டு பட்டு பட்டுன்னு பெரிய ஸ்ட்ரைக் ரேட் அடிக்கக்கூடியவங்க. அப்படி அடிக்கும் பொழுது பெருசாக ஃபைட் பண்ணணும். KL Rahul எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக போறாரு, என்ன பண்ண போறாருங்கிறது நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு மாதிரி டீகாக் அவுட் ஆயிட்டாருன்னா மேலே சரிஞ்சிச்சு, கீழே நிக்கோலஸ் புரான் ஸ்டாயினிஸ் அவுட் ஆயிட்டாங்கன்னா பெரிய ஒரு ரன்களை வந்து அவங்க சேஸ் பண்ணும்போது பிரச்சனையாகும், பெரிய டார்கெட் செட் பண்ண முடியாது. ஸோ அது ஒன்று இருக்குது. Starc in death over, Starc in new ball, so அதுவுமே ஒன்று. ஸ்டாயினிஸ் வர்சஸ் ஸ்டார்க், ஏன்னா ஆஸ்திரேலியன் வர்சஸ் ஆஸ்திரேலியன், தென் அந்த அதுவுமே வந்து ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்டில் ஒரு மாதிரி லக்னோவை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் போடுற ஒரு பவுலிங் லைனப் கேகேஆர்கிட்ட இருக்குது. இப்போ பேட்டிங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் எல்எஸ்ஜி சொன்ன மாதிரி எஃபெக்டிவான ஒரு பவுலிங் லைனப் இல்லை. இப்போ எனக்கு ஷமர் ஜோசப் வந்து சித்தார்த் மணிமாறன் உள்ளே இருந்தால் யஷ் தாக்கூர் ஒரு மாதிரி சப்போர்ட்டிவ் ரோல் பண்ணிட்டு பிஷ்னோய் அண்ட் குருணால் பாண்டியா மிடில் ஓவர்ஸில் அதான் ஒருத்தவங்க மேலே ப்ரெஷரை போட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். But Bishnoi wicket taker and தாண்டி பிரேக் த்ரூவர், தென் அவர் ஒரு மாதிரி சிங்கிள் மேனாக போயிடுவார். பட் மேலே இருக்கிறவங்க விக்கெட் எடுக்கணும், நிறுத்தணும். சால்ட் அண்ட் நரேனை இவங்க எப்படி நிப்பாட்ட போகிறாங்க? சமர் ஜோசப் மாதிரி ஒரு மாதிரி ஜெகஜாண்டி ஒரு ஃபாஸ்ட் பாலர் இருக்கும் பட்சத்தை ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுக்கக்கூடாது. பட் என்னை பொறுத்தவரைக்கும் பேஸ் ஒன்று இருக்குதுல்ல, ஸோ அதை எதிர்பார்க்கிறேன். இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர், வருண் சக்கரவர்த்தி பேஸ் வச்சு நிப்பாட்டலாங்கிறது ஒன்று இருக்குது. ஸ்ரேயாஸ் ஐயரை நல்ல ஒரு நல்ல ஷார்ட் பால் போட்டு நிப்பாட்டலாம். இப்போ சமர் ஜோசப் என்ன தோக்கர் பண்ணுவாங்களா? கேஎல் ராகுல் அதுக்கேற்ற மாதிரி கேப்டன்சி வைப்பாரா? கேஎல் ராகுலோட கேப்டன்சியில் எனக்கு சந்தேகம் கிடையாது, நல்லா பண்ணிடுவார். ஸோ அதே போல் லெவன்ஸையும் பிக் பண்ணிட்டாருன்னா நிறுத்த முடியும். ரிங்கு சிங், ரசல் இதில் வந்து இது மாதிரி எப்படியும் பாருங்கள், நரேன் வந்து ஒரு 6 ஓவருக்கு மேலே நின்ட்டாருன்னா Krunal Pandya and then Ravi Bishnoi left ஹேண்டருக்கு நல்லா பவுல் பண்ணுவார் அப்படிங்கிறது. வெங்கடேஷ் ஐயர் ஸ்பின்னர் நல்லா ஆடுவார், ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்பின்னர் நல்லா ஆடுவார். இப்போ என்னன்னா குருணால் பாண்டியா ஒரு மேட்ச் அடி வாங்குறாரு. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் திரும்ப ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி வருவார்னு. ரவி பிஷ்னோய் எப்பவுமே ஒரு 2 விக்கெட் எடுத்துருவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ எல்எஸ்ஜியோட பவுலிங் நல்லா இருக்குது. ஒரு குருணால் பாண்டியா, பிஷ்னோய் இப்போ தப்பு கிடையாது. ஆனால் இன்னும் 2-3 இன்னும் ஒரு 2 பவுலர் சரி பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேகேஆருக்கு நல்லா டஃப் கொடுக்க முடியும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா சிஎஸ்கே அதை பண்ணாங்க இன் சேப்பாக்கில். அதே போல் கொல்கட்டாவுக்கு லக்னோ போயிட்டு அவங்க ஹோம் கிரவுண்ட் டஃப் கொடுக்க முடியும். ஏன்னா 2 தடவை பிளே ஆஃப் வந்திருக்காங்கன்னா சும்மாவும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்குமே வந்து. ஸோ டோட்டலாக இங்கேயும் நல்லா ஸ்பின் அட்டாக் இருக்குது, இங்கேயும் ஸ்பின் அட்டாக் இருக்குது. பேட்டிங் அட்டாக் கேகேஆர் அதாவது லக்னோவோட ஒரு படி மேலே போகிறாங்க. லக்னோவோட பேட்டிங் லைனப்பும் பவுலிங் லைனப்பும் கேகேஆரை பீட் பண்ணால் அது கொஞ்சம் வாவ் அப்படின்னு திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கிரிக்கெட்டில் அதான், ஐபிஎல்ல தான். ஓகே, வின்னிங் பர்சன்டேஜ் ஆப்வியஸ்லி 52% of chances கேகேஆருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். லக்னோவுக்கு 48% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்க, யார் யாரை பீட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அண்ட் யார் யார்கிட்ட மாட்டிக்கிறாங்கன்னு முதல்ல பார்ப்போம். அதுதான். பட் லக்னோ 11 சரியாக எடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக ஃபேண்டசி 11 ப்ரெடிக்ஷன். யார் கேப்டனாக போடுவீங்க? ஃபர்ஸ்ட் பிச் ரிப்போர்ட் பார்த்துக்கோங்க. பிச் எப்படி இருக்குது, திரும்புதா? திரும்புதுன்னா நீங்கள் நிறைய நாளாக நீங்கள் கேப்டனாக போட்டுக்கலாம். 4 ஓவர் போடுவார், ஓப்பனராக ஆடுவார். ஆல்ரெடி நான் அவரை தான் போடுவேன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. தென் பிச் ரிப்போர்ட் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு ரசல் வருவாரா மாட்டாரா, ப்ராப்பர்லி 2 ஓவர் போடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அண்ட் பார்த்துக்கோங்க. அதனால் கேப்டன் வைஸ் கேப்டனை சூஸ் பண்ணுறதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதை மட்டும் தெளிவாக சொல்லிப்பேன். இம்பாக்ட் பிளேயரெல்லாம் வெளியில் போயிடுவாராங்கிறதையும் பார்த்துக்கோங்க. பவுலிங்கில் ஸ்டார்க், அயோஸ் போதோனி, வருண் சக்கரவர்த்தி. ஆல்ரவுண்டில் ஆண்டர் ரசல், சுனில் நரேன், ஸ்டாயினிஸ். அதுக்கப்புறம் பேட்டிங்கில் ரிங்கு சிங், வெங்கடேஷ் ஐயர். விக்கெட் கீப்பரில் கேஎல் ராகுல், நிக்லஸ் புரான், குயின் டி காக். இதில் என்ன எனக்கு ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா, நான் கேஎல் ராகுல் டிகாக் எடுத்துட்டு கீழே நான் வந்து நிக்லஸ் பிரான், ஸ்டாயினிஸ் பேட்டிங் எடுத்துட்டேன். இப்போ லக்னோவுக்கு பவுலிங்னா எனக்கு அங்கே சொல்கிறலங்க, இப்போ பவுலிங்கில் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பவுலிங் மட்டும் அவங்களுக்கு ஒரு மாதிரி சமர் ஜோசப் எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஸ்டாயினிஸை பெஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் சமர் ஜோசப் பிக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு மாதிரி எனர்ஜியாக போடுறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. அவங்க ஃபாஸ்ட் பவுலர்கள் ஆடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு நரேனுக்கு ஒரு ஷார்ட் பால், ஒரு மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒரு ஷார்ட் பால், 2 விக்கெட் மேபி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஹிட் ஆச்சுன்னா ரிங்கு சிங் மேபி ஒரு ரசலோட விக்கெட் மேபி தெரில, மயங்க் யாதவ் மாதிரி ஒரு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாருன்னா ஒன்று. அண்ட் ஸ்டார்க் எனக்கு என்னமோ கேஎல் ராகுல் டிகாக்கோட விக்கெட் அவரில் யாராவது ஒருத்தவங்க விக்கெட் எடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கை. டெத் ஓவரில் வரக்கூடியவங்களோட விக்கெட்டையும் எடுத்துட்டு வரோன்னு எனக்கு தோணுது. தென் அவர் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஒன்று. அண்ட் அதுக்கப்புறம் ரசூல், நரைன் அண்ட் இதில் யார் கேப்டன் வைஸ் கேப்டனா? ஸோ நரைனை நான் வந்து நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டனாக போட்டுக்கோங்க. யாராவது ஒன்று ஷுவராக போட்டு வச்சுக்கோங்க. தென் ரசுலா ரிங்கு சிங்வான்னா எனக்கு இதில் வந்து ஃபிங்கர் கிராஸ்டு, அது உங்களோட ஒப்பீனியன். ஏன்னா இவங்க பேட் பண்ண வருவாங்களாங்கிறது டவுட்டாக இருந்துக்கிட்டு இருக்கு. மேட்ச் போகிற ஃப்ளோவில் தான் நம்மளால் பார்த்து சொல்ல முடியும். ஆனால் மேட்ச்சுக்கு முன்னாடி தான் நம்ம கேப்டன் வைஸ் கேப்டன் போட முடியும். ஸோ அப்போ நீங்கள் நிக்கலஸ் புரான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லை KL ராகுலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஸ்டார்க் இருக்கார், நிக்கலஸ் புரான், நரைன், அதுக்கப்புறம் ரசல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரசல் கண்டிப்பாக பவுலிங் பண்ணுவார். ரசல், நிக்கலஸ் புரான், நரைன், இந்த மூணு பேர், ரசல், நிக்கலஸ் புரான், நரேன், இந்த மூணு பேர்த்த நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டன் நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க. இவங்க தான். அண்ட் பார்ப்போம் ஸ்பின்னர்ஸ் வருண் சக்கரவர்த்தி, நரேன், பிஷ்ணோய் மூணு பேரை பிக் பண்ணியிருக்கிறேன். அண்ட் ஆல்ரவுண்டரில் ரசல், ஸ்டாய்னிஸ் ரெண்டு பேர் பவுலிங்கும் பண்ணுவாங்க, பேட்டிங் பண்ணுவாங்க. ஸ்டாய்னிஸ் மேலேயும் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் ஸ்டாய்னிஸை நீங்கள் போகலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்கும்பொழுது எஸ் போகலாம். அப்படின்னா நீங்கள் பூரான நீங்கள் கேப்டனாவோ வைஸ் கேப்டனாக போடாமல் நரேன் ஸ்டாய்னிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டாய்னிஸ் 2 ஓவர் போடுவார், ஆனால் விக்கெட் எவ்வளோ எடுப்பாருன்னு எனக்கு தெரில. அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் அவரோட விக்கெட் டேக்கிங் அபிலிட்டி எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. பட் ரசலை விட எனக்கு ஸ்டாய்னிஸ், நரேன் பெட்டராக தோன்றாங்க. ஏன்னா ரசல் பேட் பண்ண வருவாரான்னு தெரியல, பவுலிங் போடுவார். But Stoinis bat and bowling கண்டிப்பாக இருப்பார். பார்த்துக்கோங்க, பார்த்து விளையாடுங்க. பட் ஆனால் ஸ்டாய்னிஸ் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது. அண்ட் யார் ஜெயிப்பாங்க, இன்ட்ரெஸ்டான ஒரு மேட்சாக டபுள் ஹெட்டர்ஸில் இது இருக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து CSK vs MI மேட்சோட ப்ரீ அனாலிசிஸ் வந்துகிட்டு இருக்கு காலையில்.